அண்ணாமல தீபம், ஏ அண்ணாமல தீபம், என் மேலத கோபம், உன்னை பார்க்கத்தானே ரூட்ட மாத்தின்னு. ஒன்னா நம்பர் பியூட்டி, உன் கண்ணு ரெண்டும் ஊட்டி, ஒரு பாட்டு பாடி ஹீட்ட ஏத்துன்னு. அண்ணாமல தீபம், ஏ அண்ணாமல தீபம், என் மேலதான் கோபம், உன்னை பார்க்கத்தானே ரூட்ட மாத்துன்னு. ஒன்னா நம்பர் பியூட்டி, உன் கண்ணு ரெண்டும் ஊட்டி, ஒரு பாட்டு பாடி ஹீட்ட ஏத்துன்னு. ஹீரோ எனக்காக மாசக்கணக்காக ஹீரோயின் ஏராளம் இருக்க இல்லை. ஹாஸ்டல் படி ஏறி காதல் சுதி ஏறி நானாக வந்தேனே இளமையில்லை.
ரொம்ப ஒட்டாதே ரெண்டு கொம்புல முட்டாதே, பொம்பளை காதோடு நைசா பூவையும் சுத்தாதே.
என்னடி அம்மாளு நீதான் எப்ப நம்மாளு, இன்னமும் கித்தாப்பு ஏமா நம்ம தமத்தாப்பு.
ராங்கப்படுறாங்க எங்க எல்லையில் நிக்கிற தொழிலுக்கு.
அண்ணாமல தீபம், அண்ணாமல தீபம், என் மேலதான் கோபம், உன்னை பார்க்கத்தானே ரூட்ட மாத்துன்னு. ஒன்னா நம்பர் பியூட்டி, உன் கண்ணு ரெண்டும் ஊட்டி, ஒரு பாட்டு பாடி ஹிட்ட ஏத்துன்னு.
மேக்ஸி அணிஞ்சாடும் டாக்ஸி இதுதான் மீட்டர் நீ போடத்தான் நினைக்காதே.
பிடிக்காதே கப்சா அடிக்காதே நாளுன்னு வெறைக்காதே.
டிங்கிரி டிங்காலே அழகு சுந்தரி வந்தாளே, வந்தது முன்னாலே மப்பு ஏறுது தன்னாலே.
உச்சில் கிக்கேரி ஐயா விக்கிற கச்சேரி, மெட்டுகள் பாடாதே டப்பாங்குத்துகள் போடாதே.
வாமா கிட்ட வாமா, உன்னை கண்டது சொக்குற தள்ளிய நிக்கிற அண்ணாமலை தீபம், அண்ணாமலை தீபம், என் மேலதான் கோபம், உன்னை பார்க்கத்தானே ரூட்ட மாத்துன்னு. ஒன்னா நம்பர் பியூட்டி, உன் கண்ணு ரெண்டு ஊட்டி, ஒரு பாட்டு பாடி ஹீட்ட ஏத்துனே. அப்பா
அக்கால மாடு நீங்க, நல்ல கறவ மாடு நாங்க, வம்பிழுக்காதீங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
அண்ணாமலை தீபம், அண்ணாமலை தீபம், என் மேலதான் கோபம், உன்னை பார்க்கத்தானே ரூட்ட மாத்துன்னு. ஒன்னா நம்பர் பியூட்டி, உன் கண்ணு ரெண்டும் ஊட்டி, ஒரு பாட்டு பாடி ஹீட்ட ஏத்துன்னு.
எங்க போச்சு இந்த ஜாக்கெட்ட? பாட்டிமா, பாட்டிமா, என் சந்தன கலர் ஜாக்கெட்ட காணோம்.
என்னம்மா? அவசரப்படாம எல்லா இடத்துலயும் தேடி பாரு, அங்கதான் இருக்கும்.
கர்ச்சீஃப் எங்க வச்சேன்? Something wrong. Jacket இது பாருங்க கோபால், லேடிஸ் மேட்டர். இது எப்படிங்க வந்தது?
No no, I am gentleman. முதல்ல டிஸ்போஸ் பண்ணு. கோ கோ. பல்சேடிமா, பல்சேடி. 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 ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. அப்படித்தான். ஜம்ப் பண்ணுமா, ஜம்ப் பண்ணு. ஐயா வராரு பார். சலாமை ஐயாவுக்கு, சலாமை சலாமை சலாம் சலாம். ஐயா வெயிட்டானா பாத்து ஏதாவது கொடுப்பாரு. வாய்.
பாக்கெட்ல பைசா எல்லாம் கேவலப்படுத்துறான் போல இருக்கேன். சரி, இது ஆம்பளை குரங்கா பொம்பளை குரங்கா?
ஏன் சாமி இது பொம்பளை தான் சாமி.
பொம்பளை குரங்க போய் வித்தவுட் இருக்கே.
அது என்ன
வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, that is different matter. இது ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை.
ஐயா?
I take it madam.
வாங்கிக்க வாங்கிக்க ஐயா, வாங்கிக்க வாங்கிக்க.
அக்காவோட ஜாக்கெட் எடுத்து குரங்கு கொடுத்துட்டான். இவனை சும்மா விடக்கூடாது.
சாமி ரொம்ப ஜோரா இருக்குது.
சும்மா சொல்லக்கூடாது, குரங்குக்குனே அளவெடுத்து தச்ச மாதிரி என்ன பொருத்தமா இருக்கு.
ஆமா சாமி,
ஒருவேளை இந்த ஜாக்கெட்டை இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது குரங்கு போட்டு இருந்திருக்குமோ?
ரொம்ப கரெக்டா சொல்ல சாமி. ரொம்ப thanks சாமி. நான் வரட்டுமா? வா வாமா வாமா வா.
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா குரங்கு டான்ஸ் பாத்துருக்கலாம். அடடடா, என்னமா டான்ஸ் ஆடிச்சு. You see, அந்த சந்தன கலர் ஜாக்கெட் அந்த குரங்கோட நிறத்துக்கு என்ன பொருத்தமா இருந்தது தெரியுமா?
யோ, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏன் ஜாக்கெட்டை எடுத்து அந்த குரங்குக்கு கொடுத்துட்டு என் கிட்டயே பொருத்தமா இருக்குன்னு சொல்லுவேன். ஒண்ணு
கொள்ளுங்க கொள்ளுங்க, டச் பண்ணுங்க. மிஸ் ஆயி போச்சே. இந்த பாருங்க, அப்பவே நினைச்சேன் அந்த ஜாக்கெட் ஒரு அழகான தேவதைக்கு தான் சொந்தமா இருக்கும்னு.
யோ, இந்த கதையெல்லாம் என் கிட்ட வேணாம். என்ன சொன்ன? குரங்குக்குன்னே அளவெடுத்து தச்ச மாதிரி இருக்கா?
இல்லைங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேங்க.
என்ன விளையாட்டு? என்ன Gopal?
Mister IA Gopal BA from LIC, you know.
You mister madam, இங்க நடந்த எந்த பிரச்சனைக்கும் சார் பொறுப்பல்ல. அந்த ஆப்போசிட்ல லாண்டரி வச்சிருக்கிற ஒரு பண்ணி, அதுதான் பொறுப்பு. ஒண்ணு அதை நீங்க சாவடிச்சு போட்டுருங்க, இல்ல நாங்க சாவடிச்சு போட்டுறோம்.
எவ்வளவு தைரியம் இருந்தா உங்க ஜாக்கெட்டை தூக்கி குரங்கு கொடுத்திருப்பான். கோயம்புத்தூர் காரனுங்களுக்கே லொல்லு அதிகம், அதுலயும் இவனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. கொடுத்தது கூட மன்னிச்சிடலாம்க்கா, ஆனா குரங்குக்குன்னு அளவெடுத்து தைச்சது மாதிரி இருக்குன்னு சொன்னானே, அதை மட்டும் மன்னிக்க கூடாதக்கா. நீங்க யார் மன்னிச்சாலும் நான் மன்னிக்க மாட்டேன். கரெக்ட்.
அதுக்கு தானே நான் ஒரு மாஸ்டர் பிளானே போட்டு. ஆபீஸ் முடிஞ்சு பார்ட்டி இந்த வழியா தான் வரும், கவுத்துடலாம். ஏய், பார்ட்டி வருது, எல்லாரும் ரெடியா இருங்க. ரெடி, 1 2 3.
என்ன நம்ம ஏரியாவே இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கு? ஏதோ மேட்ரு சீரியஸா இருக்கும் போல் இருக்க.
எல்லாரும் போங்கடா, அந்த பார்ட்டியை போய் கரெக்ட் பண்ணுங்க.
டேய், என்னங்கடா, என்னடாச்சு?
அங்கிள் வாங்க அங்கிள், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள்.
ஏங்க என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டாளுங்க. ஒரு கன்னி பொண்ணு, இந்த மாதிரி அழகான ஒரு வயசு பையன், இல்ல இல்ல ஒரு சுமாரான வயசு பையன் முன்னாடி அழுதா பாக்குறவங்கள நான் தப்பா நினைக்க மாட்டாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
என்னால உங்களுக்கு எதுக்கு வீண் நஷ்டமா?
என்னங்க நீங்க என்ன போய் ஒரு மூணாவது மனுஷன் நினைக்கிறீங்க? உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
எங்க குடும்பத்துல பரம்பரை பரம்பரையா ஒரு தங்க மோதிரம் இருந்துச்சு. எங்க தாத்தா போன அப்புறமா எங்க பாட்டிமா எனக்கு ஆசை ஆசையா அந்த மோதிரத்தை போட்டு விட்டாங்க. மோதிரம் ஒரு பவுன் தங்கம். இந்த சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், மோதிரம் தானே, நான் எடுத்து தரேன். ஐயோ ஏப்பா ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்க.
இந்த மோதிரம் இல்லாம நான் வீட்டுக்கு போக முடியாது.
ஆமா, வீட்டுக்கு போனா அக்கா பாட்டி அடிப்பாங்க.
அழுகாதீங்க அழுகாதீங்க, நான் எடுத்து தரேன்.
ஏங்க நல்லா தேடிட்டேங்க, மோதிரத்தை காணுங்க. என்ன என்ன சிரிக்கிறீங்க? அழுகல?
நான் ஏன் அழணும், நீதான் அழணும். மோதிரம் விழுந்திருந்தா தானே கிடைக்கிறதுக்கு. எப்படி ஏன் ஜாக்கெட் குரங்குக்கு பொருத்தமா இருந்துச்சா? இப்படியே போய் கண்ணாடியில பாரு, யார் மூஞ்சி குரங்கு மாதிரி இருக்குன்னு தெரியும்.
அக்கா அழுகுனே ஆட்டம் ஆடக்கூடாது. அக்கா ப்ளீஸ் நான் ஆடணும்.
Sweet jump.
என்ன மிஸ்டர் கோபால், ஏன் இப்படி அழறீங்க? ஏன் இப்படி அழறீங்க?
சொல்றதுக்கு என்ன இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் முடிஞ்சு போயிரு.
என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
இந்த தப்பட்டி அடிக்கிறவன் சங்கூதுறவன் இருக்கிற இடம் தெரியாது உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உங்களுக்கு தெரியாதா கதை? நேத்துக்கு வரும்போது உடம்புல ஒரு வண்டி சேர்த்து அப்பிட்டு வந்தான். அவனை குளிக்க வைக்கிறதுக்குள்ள 2 சோப்பு காலியாச்சு. குளிச்சு முடிஞ்ச உடனே நடுங்க ஆரம்பிச்சு வந்தான். நடுகிறா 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 நடுங்கிக் கொண்டே இருக்கிற ஜல்லு.
அக்கா அந்த மோதிரம்.
என்னது மோதிரமா?
அது வந்து மோதி விழுந்திருப்பாருன்னு சொல்றான்.
மோதினா பின்ன விட மாட்டாங்களா? மேடம், எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்னும் நடக்கல. ஏதோ சம்திங் நர்வஸ் வீக்னஸ் போல் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வைத்தியத்தை பாருங்க. எங்க கைய காட்டுங்க. இதான் சான்ஸ், ஒரு தடவை தொட்டுக்கலாம். அவன் பொழைக்கிறதும் பொழைக்காது இந்த கையில தாமா இருக்குது.
பாலு, பாலு,
ஐயோ அம்மா, யாரது? அம்மா குளிர்தே, தாங்க முடியலையே. அப்பா முடியலப்பா.
பாலு, பாலு.
யாரது? பேயா?
இல்ல, நான் சுமித்ரா.
ரெண்டு ஒண்ணு தானே. அப்பா
அக்கா பக்கத்துல போய் உட்காரு.
சரிடா.
ஐயோ தாங்க முடியலையே.
அக்கா தலை எடுத்து மடியில வச்சுக்கோ.
அப்பா மெதுவா மெதுவா.
தைலத்தை நல்லா தேயி.
ஐயோ தாத்தா, நீங்க போன இடத்துக்கு என்னைய கூப்பிடுறீங்களா? வந்துடவா?
இல்ல பாலு, நான் இருக்கேன் பாலு.
நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேனே. ஐயோ
எங்க அம்மா கூட இதேதான் தேய்ப்பா. ஓகே பசிக்கிச்சி பிரிச்சுக்குவோம்.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
கோபால், மிஸ்டர் கோபால்,
ஏமா ஒரு லைன் முழுசா பாட விட மாட்டீங்களா? என்ன?
உடம்புக்கு எப்படி இருக்கு?
I'm fine.
யோ, நான் உன்ன கேக்கலையா? உன் ஃப்ரெண்ட் பாலு உடம்புக்கு எப்படி இருக்கு?
அவரும் ஃபைன்.
ஆ, பாலுவ?
நீங்க யார கேட்டீங்க? பாலு. ஐயோ, அத நான் எப்படிமா சொல்லுவேன்? அவரே பேட் கண்டிஷனை தாண்டிட்டாரு. காட் கிரேஸ், தப்பிச்சுக்குவான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஐ ஃபீவர். அம்மா அம்மா அம்மான்ட்டே இருக்கா.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டே, அந்நாளில் இல்லாத பொன்னான எண்ணங்களே.
ஐயோ ஐயோ, அடாடாடா, ஐயோ ஐயோ ஐயோ.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டே. ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
அது வந்து
என்ன வந்து கம் ஆன் என்ஜாய்.
ஒரு கைதான் போ.
ஆஹா, என்ன சுகம். இந்த தாய்லாந்து நாட்டுல எல்லாம் பியூட்டி பார்லர்ல மசாஜ் பண்றதுக்கு சின்ன சின்ன அழகான பொண்ணுங்களை இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயோ,
அவங்களா ஒரு 50 அடி அப்படி தள்ளி நிக்கணும்.
ஆ,
ஏய் திரும்ப சும்மா ராத்திரி சுமித்ரா வந்து அந்த எண்ணெயை எடுத்து என் உடம்பெல்லாம் தடவி சூடு கலப்ப தேய்ச்சி என்னன்னு சொல்றது. அப்படியே நான் நடிச்ச நடிப்புல மேடம் ஆடி போயிட்டாங்க.
ஓ,
இதுக்காக நான் சாக்கடையில என்ன கூவத்திலே வேணாலும் குதிப்பேன்.
குதிங்கப்பா.
நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
யாரு ஐடியா? நானா? இல்ல, இதெல்லாம் பொய்யே.
Stop it!